إن الحمد لله والصلاة والسلام على رسول الله صلى الله عليه وسلم. فقد قال الله تعالى في القرآن العظيم وبالفرقان المجيد، فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. إن الصلاة ونسكي ومحياي ومماتي لله رب العالمين. صدق الله العظيم. நம் அனைவரையும் முஸ்லீம்களாக முஃமின்களாக பிறக்கச் செய்து, அதிலும் குறிப்பாக அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய அருளுக்குரிய உம்மத்தில் நம்மை எல்லாம் கொண்டு வந்தான் அந்த அல்லாஹ்வுக்கு எல்லா புகழும். அல்ஹம்துலில்லா, அல்ஹம்துலில்லா. வாழும் காலமெல்லாம் அல்லாஹ் நமக்கு விலை மதிக்க முடியாத நியமத்தாக தந்திருக்கக்கூடிய ஈமான் என்ற அந்த உயர்வான அந்த நியமத்தை மதித்து அந்த ஈமானில் இஸ்திகாமத்தாக இருந்து அதிலே தரிபட்டு நம்முடைய மிச்சமுண்டான வாழ்க்கையில் அல்லாஹ் ரசூலுக்கு வழிபட்டு அவனுடைய மன்னிப்பையும் அவனுடைய பொருத்தத்தையும் பெறுவதற்கு அல்லாஹ் தௌஃபிக் செய்வானாக.
ஆமீன்.
குறிப்பாக இந்த ஆஷுராவுடைய நன்னாளில் நமக்கும் நம்முடைய மனைவி மக்கள், நம்முடைய சொந்த பந்தங்கள் அனைவருக்கும் அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா உடல் ஆரோக்கியத்தையும் மன நிம்மதியையும் தந்தல் புரிவானாக.
ஆமீன்.
குறிப்பாக எந்த ஒரு தேவைக்காகவும் யாரிடமும் சென்று நிற்காமல் அல்லாஹ் அவனுடைய ஃபதலை கொண்டு நம்முடைய தேவைகளை பூர்த்தியாக்கி நம்மை அல்லாஹ் கண்ணியமாக அல்லாஹ் வாழ வைப்பானாக.
ஆமீன்.
கடைசி வரை இன்னொரு சிருஷ்டியின் பக்கம் தேவையாகாமல் அல்லாஹ் பாதுகாத்தருள் புரிவானாக. கண்ணியமான அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இந்த ஆஷுராவுடைய நன்னாளில் நம்முடைய பள்ளிவாசலுடைய நிர்வாகம், தலைவர், செயலாளர் மற்றும் குறிப்பாக நம்முடைய மதிப்பிற்குரிய பிரபலிய பேச்சாளர் திரு ஃபாரூக் ஃபைசி அவர்களுடைய மிக பெரும் ஒரு மெஹனத், ஒரு உழைப்பு. இந்த நன்னாளை பொதுவாக இஸ்மாயில் சாச்சாவை பொறுத்த வரைக்கும் நாம் வலிமார்களை வந்து கிதாபில் பார்த்து ஹசன் பஸ்ரி ரஹமத்துல்லா அலை, ஃபுலைல் இப்னு இயால் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு, ஹாஜா கரீபே நவாஸ், இப்படி பெரிய பெரிய வலிமார்கள், கௌஸ் நாயகம், இவங்கெல்லாம் கிதாபை நம்ம படிச்சிருப்போம். ஆனால் நாம் நம்ம ஹயாத்திலேயே வலிமார்களோடு நம்மளை எல்லாம் வாழ வச்சுருக்கான். அந்த வாழ்க்கையை நம்ம அவங்களோட சேர்த்து வச்சான். இப்போ எங்கள் ஷேக் நாயகம், கலிமிஷா நாயகம், நூரி நாயகம் மற்றும் நம்ம மொஹல்லால நம்முடைய வாலிபர்கள் சருகி போகாமல் இருப்பதற்கு அல்லாஹ் கொடுத்த மிகப்பெரிய ஒரு கிஃப்ட்டு இஸ்மாயில் சாச்சா.
சுபஹானல்லாஹ்.
அவங்க அந்த காலத்தில் எங்களெல்லாம் எப்படி சொல்லுவாங்க, என்னது பிடிப்பாங்கல்ல, என்ன சொல்றது, வலையில மீனை போட்டு பிடிக்கிற மாதிரி எங்கள் எல்லாரையும் நாங்கள்லாம் நழுவி நழுவி ஓடணும். பழமொழி சொல்லுவாங்களே, கழுவுற மீனை நழுவுற மீன் சொல்கிற மாதிரி அப்படிலாம் நாங்கள் ஓடி போனோம். எங்களெல்லாம் பிடிச்சி உட்கார வச்சு இந்த தீனை எங்களை சொல்லி கொடுத்து இன்றைக்கி சமுதாயத்தில் எங்களெல்லாம் ஒரு ஆலிமாக, ஒரு மதிக்கப்படக்கூடிய ஒரு நபராக ஆக்கியதற்கு மிகப்பெரிய ஒரு காரணகர்த்தா இஸ்மாயில் சாச்சா. அதே மாதிரி அவங்களுடைய மறைவுக்கு பின்னாலும், சாச்சாவுடைய மறைவுக்கு பின்னாலும் அந்த அருள் இன்றும் இந்த மொஹல்லாவில் நிலவி கொண்டிருக்கிறது. அதோடைய அசராத், அதோடைய தன்மை தான் இப்போ இந்த ஆஷுராவுடைய ஏற்பாடு. எல்லாரையும் ஒன்றா உட்கார வச்சு யூனுஸ் கலிமா ஓத வச்சு சலவாத்து ஓத வைத்து அவர்களை இந்த நாளை டிவி பார்க்காம வீணான புறமான பேச்சுகள் பேசாம அந்த மாதிரி நிலைகளை விட்டு அல்லாஹ் ரசூல் நோன்பு வைத்தும் அந்த நோன்புடைய பயனை அடையாமல் போய்விடக்கூடாது என்பதற்காக வேண்டி இந்த மாதிரி மஜ்லிஸை ஏற்படுத்தி நல்ல அமல்கள் செய்ய வைத்து அதன் மூலமாக அந்த நோன்பை மேலும் மெருகூட்டி, எப்படின்னு சொன்னால் இந்த ஆஷுராவுடைய நாளில் எல்லா நபிமார்களுக்கும் அல்லாஹ் ஒரு இலாஜ் கொடுத்தான். இலாஜ்னா ஒரு விமோச்சனம், ஒரு ஈடேற்றம் கொடுத்தான். ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவருடைய தௌபாவை அல்லாஹ் ஏற்றுக்கொண்டது இந்த ஆஷுராவுடைய நாள். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் நெருப்பு குண்டத்தை விட்டு வெளியே வந்த நாள் இந்த ஆஷுராவுடைய நாள். இதெல்லாம் நீங்கள்லாம் கேட்டது தான். நான் ஏன் இதை ஞாபகம் ஊட்டுறேன் அப்படின்னு சொன்னால், நான் ஒரு செய்தி உங்களுக்கு நான் சொல்ல வரேன், அதுக்காக இதை நான் ஞாபகம் ஊட்டுறேன். மூசா அலைஹிஸ்ஸலாம் அவருடைய சமுதாயம் நைல் நதி பிளக்கப்பட்டு கரை ஏறிய நாள், கரை சென்ற நாள் இந்த ஆஷுராவுடைய நாள். அய்யூப் அலைஹிஸ்ஸலாம் சற்றேறக்குறைய 18 ஆண்டுகள் நோயினால் பாதிக்கப்பட்டு பிறகு அல்லாஹ் தாலா உர்குல் பிரிஜ்லிக ஹாதா முக்தசிலும் பாரிதும் வ ஷராப். நாம நோய் வந்துட்டா டாக்டரை தேடி போகணும், நோய் வந்துட்டா ஹாஸ்பிட்டலுக்கு போகணும். ஓமந்துராருக்கு உடனே கூட்டு போங்க, ராயப்பேட்டைக்கு உடனே கூட்டு போங்க, இது இங்கிலீஷ் மருந்தில் இது செட் ஆகாதுங்க, சித்தால போங்க செட் ஆகும் அப்படின்னு மருத்துவத்தை தேடி போகிற காலம் இந்த காலம். ஆனால் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா 18 வருஷம் அய்யூப் அலைஹிஸ்ஸலாம் வீட்டில் நோயினால் இருக்கிறாங்க, வெளியே வர முடியல. அல்லாஹ் இந்த ஆஷுராவுடைய நாளில் சொன்னா ஒரு கொல் பிரிஜிலிக்க, உங்க காலை கீழே அடிங்க. எங்க? அவங்க வீட்டு உள்ளேயே.
ஹாதா முகத்தசிலும் வாரிதும் ஷராப், அழகான ஒரு தண்ணிக்கு வரும், அதை நீங்க குடிங்க, நீங்க குளிங்க, அல்லாஹ் ஷிஃபா தருவேன்னு சொன்னான். காலு கீழே அல்லாஹ் ஷிஃபா வச்சான். எந்த ஹாஸ்பிட்டலுக்கும் போல, எந்த மருந்தும் ட்ரீட்மெண்ட் எடுக்கல, காலு கீழே கொடுத்தான். என்ன 18 வருஷம் சபுர் செஞ்சாங்க, பொறுமையா இருந்தாங்க. இப்படியாக எல்லா நபிமார்களுக்கும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இலாஜ் ஈடேற்றம் கொடுத்தது இந்த ஆஷுராவுடைய நாள். அப்படியே நம்முடைய சர்வரே காயினாத் சர்க்கார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய வாழ்க்கையை நம்ம எடுத்தோன்னு சொன்னா, ஆஷுராவுடைய நாளில் நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு ஏதாகிலும் ஒரு இலாஜ் வந்த மாதிரி சரித்திரத்தில் இல்லை. இல்லை. மூசா அலைஹிஸ்ஸலாம் ஆஷூரா, அய்யூப் அலைஹிஸ்ஸலாம் ஆஷூரா, இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் ஆஷூரா, இப்படி எல்லா நபிமார்களும் கோடிட்டு காமிச்சது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தான். இந்த நஹனு அஹக்கு பி மூசா, யஹூதிகள் நோன்பு வைத்தார்கள். காரணம் கேட்டப்போ எங்களுடைய நபி இந்த சமுதாயத்தை காப்பாற்றினால் சொன்னப்போ நபி சொன்னாங்க, உங்களை விட அதிகமான ஹக்கு எங்களுக்கு தான் இருக்கு அப்படின்னு சொல்லி நோன்பு வச்சவங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இப்படி மற்ற நபிமார்களுடைய இலாஜை நம்ம நபி கொண்டாடினார்கள். ஆனால் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய வாழ்க்கையில நான் பயான ஷார்ட்டா சொல்றேன், புரிஞ்சுக்க. ஏன்னா ஏத்திகாஃப் வந்திருக்கிறீங்க, இது எவ்வளவு சிறப்பான ஒரு நாள். இந்த நாளில் ஏன் இவங்கெல்லாம் சூஸ் பண்ணி இதை வச்சாங்க அப்படின்னா நல்லா ஒன்று விளைக்கங்க. இந்த ஏத்திகாஃபை கொண்டு முராது ரெண்டு தான். இங்கே வந்திருக்க நீங்களும் சரி, வராத உங்களுடைய குடும்பத்தார்கள் இருப்பாங்க, உங்களுடைய மருமகன்கள் மனைவிமார்களாக இருப்பாங்க. நீங்க இங்க இருக்கும்போது இதனுடைய பாக்கியத்தை அவங்களும் பெறுவார்கள், அவங்க வீட்டில இருந்து பெற்றுக்குவாங்க. ஒன்னே ஒண்ணுதான், எல்லா நபிமார்களுக்கும் அவங்க வாழ்க்கையில அல்லாஹ் ஒரு இலாஜ் கொடுத்தான். அந்த மாதிரி இந்த மஜ்லிஸை விட்டு நீங்க போகும்போது உங்களுக்கு என்னென்ன மனசுல பாரம் இருக்கோ, என்ன சிரமம் இருக்கோ, என்ன கவலை இருக்கோ, அதை அல்லாஹ் நிச்சயமாக நீக்கி உங்களை சுத்தமா அனுப்புவான். மன நிம்மதியோட அல்லாஹ் அனுப்புவான் இந்த பிளேசரை விட்டு. ரெண்டாவது, நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய குடும்பம் அல்லாஹ்வுக்காக அர்ப்பணமான நாள் இந்த ஆஷுராவுடைய நாள். இப்ப நம்ம ரெண்டு செஞ்சிட்டோம். ஒண்ணு நமக்கு இலாஜ் கிடைச்சிடும், இன்னொன்னு உங்களுடைய நேரத்தையும் காலத்தையும் இந்த ஏத்திகாஃப்காக நீங்க அர்ப்பணம் செஞ்சிருக்கீங்க. நபி குடும்பத்தை அர்ப்பணம் செஞ்சாங்க, நீங்க உங்க நேரத்தை இங்க அர்ப்பணம் செஞ்சீங்க. யார் யாரெல்லாம் இந்த ஏத்திகாஃப்காக வேண்டி பண ரீதியாக அர்ப்பணமானார்களோ, உடல் ரீதியான உழைப்பில் அர்ப்பணமானார்களோ, நிச்சயமாக நபியுடைய முஹப்பத்தையும் நபியுடைய ஷஃபாத்தையும் நிச்சயமாக அவர்கள் இந்த மஜ்லிஸை விட்டு போகும்போது பெற்றுக்கொள்வார்கள். அப்ப நபியுடைய வாழ்க்கையில ஆஷுரான்னு ஒரு நாள் வந்துச்சு, நபி நோன்பு வச்சாங்க. ஆனா அந்த ஆஷுராவில் நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன கிடைச்சிச்சுன்னா ஒண்ணுமே இல்லை. வரலாறு நீங்க பிரட்டி பாருங்க, எங்கேயாச்சும் பாருங்க. பத்ரு போர், நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, பத்ரு போர், யா அல்லாஹ், இந்த பத்ரு போரில் இந்த 313 சஹாபாக்கள் ஷஹீதாகி விட்டால் இந்த துனியால அல்லாஹ் அப்படின்னு கூப்பிடுறதுக்கு ஒரு ஆள் இருக்க மாட்டாங்க.
ஹதீஸ் ஆதாரமா இருக்கு, ஹதீஸ் தெளிவா இருக்கு. நபி சொன்ன இந்த வாசகம் அப்ப எவ்வளவு முக்கியம். இப்ப அந்த 313 சஹாபாக்கள் அங்க இருக்க போதுன்னு இன்னைக்கு நாமெல்லாம் முஸ்லீமா இருக்கிறோம். உலகம் ஃபுல்லா இன்னைக்கு பள்ளிவாசல் இருக்கு. அன்னைக்கு நபி சொன்ன வார்த்தைப்படி 313 சஹாபாக்கள் ஷஹீதா போயிருந்தால் நபி சொன்ன வார்த்தைப்படி பார்த்தா இந்த உலகத்துல ஒரு ஆள் அல்லாஹ் கூப்பிடுறதுக்கு முஸ்லீம் இருக்க மாட்டான். ஆமா, இன்னைக்கு நம்மெல்லாம் முஸ்லீமா வாழ்றோம் அப்படின்னு சொன்னா அதுக்கு காரணம் யார்? ரமலானில் பிறை 17 பத்ரு சஹாபாக்கள் பத்தி நாம் மௌலுது ஓதுகிறோம். எதற்காக? அந்த நாள்ல நாங்க போய் போர் ஷஹீத் செஞ்ச போருக்கு போனாங்க, ஷஹீதானாங்க. 14 சஹாபாக்கள் ஷஹீதானாங்க. இன்னைக்கு அவங்க பேரை நம்ம சொல்லி துவா ஓதுறோம். ஆனா அந்த பத்ரு போர் நடந்தது ரமலான் பிறை 17. இன்னைக்கு நாமெல்லாம் ஐங்காலம் தொழுகிறோம், ஐங்காலம் தொழுகிறோம். பஞ்சகான நமாஸ் பாய் பாப்பந்தி சே பண்ணா பாய் 5 வக்து தொழுகை பாப்பந்தியா நமாஸ் படிங்க நம்ம சொல்றோமே. இந்த நமாஸ் நாம ஒரு முஸ்லீம் என்பதற்கு ஒரு மிகப்பெரிய ஒரு அடையாளமே இந்த ஐங்கால தொழுகை தான். இந்த தொழுகை நமக்கு கிடைச்சது ரஜபு பிற 17, ரஜபு பிற 27, பிற 27. கடைசி வரைக்கும் தொழுகிற மக்கள் வருவாங்க கியாமத் வரைக்கும். இப்படியாக நீங்க பார்த்தீங்கன்னா நபியுடைய வாழ்க்கையில் நடந்த இன்சிடென்ட் நிகழ்ச்சி எல்லாம் பார்த்தீங்கன்னா ஆஷூரால ஒரு நிகழ்ச்சி கூட வரவே இல்லை. மற்ற நபிமார்களை பத்திலாம் சொல்றாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஆனா என்ன நடந்துச்சு இந்த ஆஷூரால அப்படின்னா நபியுடைய கான்தான் அர்ப்பணமாச்சு இந்த ஆஷூரால. இப்ப நாம ஷாஃபி மதம் எங்க ஹனஃபில கிடையாது. ஷாஃபில இன்னி வஜ்ஜஹத்து வஜ்ஹிய லில்லதி ஃபதர ஸமாவாதி வல் அர்ல ஹனீஃபன் முஸ்லிமன் வமா அன மினல் முஷ்ரிகீன் இன்ன ஸலாத்தி. இங்க நிக்கும் போது இமாம் சாப் தக்பீர் கட்டுறாங்க, நீங்க என்ன சொல்லணும்? இன்ன ஸலாத்தி என்னுடைய தொழுகை ஆகிறது, வ நுஸ்கி என்னுடைய அர்ப்பணிப்பு, வ மஹ்யாய என்னுடைய இந்த மொத்த ஜிந்தகி மொத்த வாழ்க்கை, வ மமாத்தி நான் மௌத்தாகுவது, லில்லாஹி ரப்பில் ஆலமீன் அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலாவுக்கு மட்டுமே. இதை நம்ம தொழுகையில சனா ஓதுறோமா இல்லைங்களா? உங்களை கூப்பிடுறாங்க, அம்மா எங்க போறீங்க? நான் நமாஸுக்கு போறேன். ஓகே, தொழுகை என்பது நீ அல்லாஹ்வுக்காக தொழுகை போறீங்க, ஓகே. ஏழைங்களை தர்மம் செய்றீங்க, குர்பானி மாசம் குர்பானி கொடுக்குறீங்க, ஜக்காத்து கொடுக்குறீங்க, இதெல்லாம் நுஸ்கி அல்லாஹ்வுக்காக அர்ப்பணமாகிறது. வ மஹியாய என்னுடைய மொத்த ஹயாத் அல்லாஹ்வுக்கு சொந்தம் சொல்லி யாராவது சொல்ல முடியுமா? என்னுடைய மொத்த வாழ்க்கையே அல்லாஹ்வுக்காக சொல்றதுக்கு முதல் உரிய நபிமார்கள் மட்டும்தான் இருக்குது. எந்த ஒரு காரியம் செய்தாலும் அதில் கடுகளவு கூட பிறர் பார்க்க வேண்டும், பிறர் மெச்ச வேண்டும், பிறர் புகழ வேண்டும் என்ற கடுகளவு கூட சிந்தனை இல்லாமல் எந்த ஒரு காரியத்தை செய்தாலும் இன் அஜ்ரிய இல்லா அலல்லாஹ், எந்த ஒரு காரியம் செய்தாலும் இதனுடைய பலனை நாங்கள் அல்லாஹ்விடமே எதிர்பார்க்கிறோம் என்று சொன்னவர்கள் அனைத்து நபிமார்கள்.
அப்போ தொழுகைய அல்லாஹ்வுக்காக நம்ம சொல்லிட்டோம், ஏழைங்க தர்மம் கொடுக்கறத நம்ம அல்லாஹ்வுக்கு சொல்லிட்டோம், என்னுடைய மொத்த வாழ்க்கை அல்லாஹ்வுக்காக தான் நான் வாழ்ந்தேன் என்று யாராலும் சொல்ல முடியாது. சொன்னால் கௌசுல் ஆசம்க்கு அந்த உரிமை இருக்கு, ஹாஜா நாயத்துக்கு அந்த உரிமை இருக்கு, சொல்ற உரிமை இருக்கு. ஹாஜா நாயத்துடைய ஷேக் உஸ்மானே ஹாரூனி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி ஹாஜா நாயத்து லெட்டர் எழுதுறாங்க, ஹாஜா நாயத்து லெட்டர் எழுதுறாங்க, யா சாஹிபே ஹால், சாஹிபே ஹால் எழுதுறாங்க. சாஹிபே ஹால் என்ன தெரியுமா? யா ஹாஜா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு, நீ இடைவிடாது அல்லாஹ்வுடைய சமூகத்தில் நின்று கொண்டிருக்கிறாய் சொன்னவங்க அவங்க ஷேக் உஸ்மானே ஹாரூனி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி சொல்றாங்க, இடைவிடாமல் நீ ரப்புடைய சன்னிதானத்தில் அப்தியத்தோடு நீ நிற்கிறாய், அதனால நான் உன்னை பார்த்து சொன்னேன் சாஹிபுல் ஹால்னு சொன்னேன். அப்ப வலிமாருக்கு அந்த உரிமை இருக்கு, நமக்கு அந்த உரிமை இருக்கா? என் மொத்த வாழ்க்கையே அல்லாவுக்காக தான் அப்படின்னு சொன்னா நம்ம துனியாவுடைய வாழ்க்கையில எவ்வளவோ சந்தர்ப்பங்களில் நம்முடைய நப்சுக்காக பல வார்த்தைகளை பேசியிருக்கிறோம், நம்ம நப்சுக்காக சுயநலத்துக்காக பல செயலாம் நாம செஞ்சிருக்கிறோம். தொழுகை 10 நிமிஷம் முடிஞ்சு அப்புறம் போயிடுவார், முடிஞ்சு போயிடுச்சு, ஈஸியாக சொல்லிட்டு போயிடலாம். ஆனா மொத்த வாழ்க்கை அல்லாவுக்காக நம்மளால சொல்ல முடியாது. அந்த மொத்த வாழ்க்கையை வாழ்ந்தவர்கள் நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் அவருடைய குடும்பத்தார்கள் அனைவரும் இந்த தீனுக்காக இந்த ஆஷூரா அன்னைக்கு கடுகளவு கூட பதவி மேல ஆசை இல்லாம தீன் நிலைநாட்டப்பட வேண்டும், ஷரியத் பாதுகாக்கப்பட வேண்டும் என்பதற்காக 70 நபர்கள் நபியோட குடும்பத்தில் கர்பலாவில் சென்று ஷஹீதானார்கள். அல்லாஹ் தஆலா குர்ஆன்ல எல்லா நபிமார்களையும் புகழ்ந்து சொல்றான். குறிப்பா 2 பேரை சொல்றான், அர்ப்பணமானவங்க 2 பேரை சொல்றான். அதுல இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அல்லாஹ் சொல்றான், நெருப்பு கொடுத்து போயிட்டாங்க, தண்ணியை கொண்டு போயிட்டாங்க. ரெண்டாவது மகன் இஸ்மாயில் இஸ்லாம் அறுக்க போனாங்க. மூணாவது தன்னுடைய மனைவி ஹாஜரா அலைஹிஸ்ஸலாம் அவருடைய புள்ள இஸ்மாயில் இஸ்லாம நடு பொட்ட காட்டில் கொண்டு போய் அல்லாஹ் சொன்னா விட்டு வந்துட்டாங்க. அப்ப அல்லாஹ் சொன்னா எதையும் செய்வதற்கு தயாராக இருந்தார்கள், அர்ப்பணமானார்கள். நல்லா கவனிக்கணும். நெருப்பு குணத்துல போனாங்க, அல்லாஹ் வெளியே கொண்டு வந்துட்டான். புள்ளைய அறுக்க போனாங்க, அல்லாஹ் தடுத்துட்டான், மேல அந்த ஆடை கீழே இறக்கிட்டான். ஹாஜரா அலைஹிஸ்ஸலாம் கொண்டு போய் அந்த பாலைவனத்தை விட்டாங்க, திரும்ப அல்லாஹ் சேர்த்து வச்சுட்டான். ஆடுகள் வச்சுட்டு இருக்கும்போது ஜிப்ரீல் இஸ்லாம் வரும்போது சுப்பூஹுன் புத்துஸ் சொன்ன உடனே எல்லா ஆட்டையும் அவங்களுக்கு அர்ப்பணம் செஞ்சாங்க. திரும்ப ஜிப்ரீல் இஸ்லாம் ஆடை கொடுத்துட்டாங்க. நான் வந்து மலக்கு ஜிப்ரீல், இந்த ஆடை வச்சு நான் என்ன செய்ய போறேன், அதனால நீங்களே வச்சு திரும்ப அல்லாஹ் கொடுத்துட்டான். அப்ப இப்ராஹிம் இஸ்லாம் உள்ளா உள்ளபடி அல்லாஹ்வுக்காக தன் சொத்தை, தன் மனைவியை, தன் பிள்ளையை, இப்ப காலைல வெள்ளிக்கிழமை வராங்களே, சையதி யா ஹபி பி மௌலாயி லக ரூஹி ஃபிதா லக கல்வி ஃபிதா லக மாலி ஃபிதா லக அஹ்லி ஃபிதா லக குல்லுனா ஃபிதா, எல்லாம் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் தான்.
எல்லா இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம், ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ரெண்டு பேர். ஆனா இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாமை பொறுத்த வரைக்கும் அல்லாஹ் எல்லாம் திரும்ப கொடுத்தான். நல்லா கவனிக்கணும். இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அறுக்க போகும்போது அல்லாஹ் ஆடை இறக்கி லகத் சத்தக்த ருயா, நான் அறுக்கணும்னு சொல்லி நான் உங்களுக்கு உத்தரவு போட்டேன், கனவுல காமிச்சேன், நீங்க மாஷா அல்லாஹ் நீங்க அறுக்க வந்துட்டீங்க, உங்க குர்பானை நான் ஏத்துக்கிட்டேன்னு நல்லா சொல்லிட்டான். பிள்ளைய கையில கொடுத்துட்டான், கூட்டு போங்க அப்படின்ட்டான். ஆஜா இஸ்லாம ஒரு வக்து சேர்த்து வச்சுட்டான். அப்புறம் ஆட்டு மாட்டு மந்தைகளை எல்லாம் அப்பயே திருப்பி கொடுத்துட்டான். முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த உம்மத்துல வந்ததுக்காக வேண்டி நாம் ஒவ்வொரு வினாடியும் கண்ணீர் சிந்தி அல்லாஹ்வுக்கு நன்றி செலுத்த வேண்டிய ஒரு உம்மத்துல நாம் வந்திருக்கிறோம். இன்னைக்கு முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹதீஜா நாயகத்தை நிக்கா செய்தார்கள். அனைத்து காசுகளும் சட்டேறக்குரிய பல நூறு மில்லியன் சொல்றாங்க அந்த கால இப்போ உள்ள ரேட்டுக்கு. அப்ப பெரிய கோட்டீஸ்வரி முழு சொத்தையும் நபிகிட்ட கொடுத்தாங்க. நபிகள் பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து அப்படியே ஏழைகளுக்கு வாரி வழங்கிட்டாங்க. திரும்ப எதிர்பார்க்கல. நபி செய்த அந்த மாலி ஃபிதாவை அல்லாஹ் மனப்பூர்வமாக ஏற்றுக்கொண்டான். நபியுடைய ஹயாத்தில் 3 ஆண் பிள்ளைகளை நபியே அடக்கம் செய்கிறார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். நபியுடைய 3 பெண் மக்களை நபி மேலே இருந்து தஃபன் செய்கிறார்கள். இதுல ஒரு பெண் மக்கள் யாரு? உஸ்மானியத்துடைய மனைவி பத்ருக்கு போயிட்டாங்க, திரும்ப வராங்க. அப்பதான் ஞாபகம் வருது, அல்லாஹ் என் புள்ள ஒண்ணு உடம்பு சரியில்லாம இருந்துச்சு, உஸ்மான் நாயகம் வச்சிருந்தாங்களே என்னன்னு சொல்லி நபி வேகமா வராங்க. இஸ்லாம் ஜிந்தாவாயிடுச்சு, பத்ரு போர் வெற்றி ஆயிடுச்சு, மதீனா உள்ள என்ட்ராகுறாங்க. என்ட்ராகும் போதுதான் உஸ்மான் நாயகத்துடைய மனைவி தன்னுடைய புள்ள ஞாபகம் வருது. உள்ள வரும்போது உஸ்மான் நாயகம் அப்பதான் நபியுடைய மகளை உள்ளே வைத்து அடக்கம் செய்து மண்ணை போட்டு மூடி கையை தட்டுறாங்க. நபி வந்து கேட்டாங்க, என் மகள் எங்கன்னு கேட்டாங்க. நான் உஸ்மான் நாயகம் கபரை காமிச்சாங்க, இதோ இருக்காங்க உங்க மகள். இஸ்லாமா குடும்பமா என்றப்ப குடும்பத்தை ஒதுக்கி வச்சுட்டு இஸ்லாத்துக்காக போயிட்டாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். திரும்ப வந்தா கேட்டாங்க, பிள்ளைங்கன்னு கேட்டாங்க. உஸ்மான் நாயகம் கபரை காமிச்சாங்க. பாருங்க, நபி ஹயாத்திலேயே 3 ஆம்பளை புள்ளைய தஃபன் செய்கிறாங்க, 3 பொம்பளை புள்ளைய தஃபன் செய்கிறாங்க. சொத்தை ஃபுல்லா இழந்துட்டாங்க. அதையும் தாண்டி இங்க முக்கியமான விஷயம் நம்ம வாழ்க்கைக்கு ரொம்ப ரொம்ப தேவையானது தெரியுங்களா? நபி ஸல்லல்லாஹு அலைஹி அவர்களுக்கு இமாம் ஹுசைன் அலைஹிஸ்ஸலாம், இமாம் ஹசன் ஹுசைன் ரலியல்லாஹு தஆலா இந்த இருவரும் கொல்லப்படுவார்கள் என்பது நபிக்கு முன்கூட்டியே வஹீன் மூலமாக அறிவிக்கப்படுகிறது. நல்ல விளங்கிங்க, நம்மளாம் ஒரு ஏஜ்டு, இப்போ எனக்கு ஒரு 60 வயசு ஆயிடுச்சு, எனக்கு ஒரு ஆம்பளை புள்ள இருக்கான்னு வச்சிங்களேன், அவன் வயசு 30 இருக்கும்.
என் பையனை கூப்பிட்டு நான் எல்லாம் சொல்ல மாட்டேன். ஏன்னா அவன் வயசுக்கு மரியாதை கொடுப்பேன், அவன் என் வயசுக்கு மரியாதை கொடுப்பான். ஆனால் அவன் பெத்த புள்ள இருக்கான் பாருங்க, பேரன். ஒவ்வொரு பாட்டனுக்கும் தன்னுடைய பேரன் மீது பிரியம் அதிகம் இருக்கும். பெற்ற பிள்ளையை விட, நீங்கள் பெற்ற ஆண் பிள்ளையை விட, நீ பெற்ற பெண் பிள்ளையை விட அவர்கள் பெற்றார்களே அந்த பிள்ளையின் மீது பிரியம் அதிகமாக இருக்கும். அது நீங்க பரவலா நீங்க பார்க்கலாம். வாப்பா காட்ட போய் சாக்கெட் வாங்கி கேட்பான், அவர் தரமாட்டாரு. டேய் பல்லு சொத்தியா போயிட்டு நேரா பெத்தாப்பா கிட்ட வருவான், பாப்பா வாங்கி கொடுத்தா உடனே பெத்தாப்பா வாங்கி கொடுப்பாரு. ஏன்னா அது பிரியம், அது பாசம். அந்த மாதிரி நபிக்கும் இமாம் ஹசன் அலைஹிஸ்ஸலாம், இமாம் ஹுசைன் இஸ்லாம் மீது அபரிவிதமான ஒரு முஹப்பத், ஒரு மிகப்பெரிய ஒரு பிரியம் இருந்துச்சு. ஒரு தடவை ஃபாத்திமா நாயகி வீட்டுக்கு போறாங்க. ஃபாத்திமா நாயகி வீட்டில் இருக்காங்க. இமாம் ஹுசைன் ரலியல்லாஹு தஆலா அழுகுறாங்க. கேட்குறாங்க நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், ஃபாத்திமா புள்ள ஏமா ரலியல்லாஹு தஆலா புள்ள ஏமா அழுவுதுன்னு. பாப்பா பிள்ளைக்கு சாப்பிட்றதுக்கு ஒன்றும் இல்லை வாப்பா, பிள்ளைக்கு சாப்பிட்றதுக்கு ஒன்றும் இல்லை வாப்பா அப்படின்னு சொன்ன உடனே நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன செய்யணும்? டக்குன்னு வா பிள்ளையை கூட்டு போய் என்ன செய்யணும், உடனே பஜாருக்கு கூட்டு போய் என்னப்பா உனக்கு இது வேணுமா, உனக்கு அது வேணுமா அப்படின்னு நாம செய்வோம். ஆனால் நபியுடைய ஜோபுலே காசு கிடையாது. தன்னுடைய நாக்கிலிருந்து உமிழ்நீரை எடுத்து இமாம் ஹுசைன் இஸ்லாமுடைய நாவிலே அவர்கள் உமிழ்நீரை கொடுத்து அவங்க பசி ரொப்புனாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இவ்வளவு பாசமா வச்சிருந்த அந்த பிள்ளைங்க எல்லாம் நாளைக்கு பின்னாடி இந்த இடத்துல இந்த காலத்துல, ஏன்னா நபிக்கு இல்மே கைப் எந்த மறைவோ இல்மோ நபி கிடையவே கிடையாது. அல்ல எல்லாம் நபி எல்லாம் நேரில் பார்க்குற மாதிரியே. ஏன்னா ஒரு தடவை சஃப்ல நபி தொழுவுறாங்க, பின்னாடி சஹாபாக்கள் இருக்கிறாங்க. அப்ப நபி அவர்கள் சொல்றாங்க, நான் முன்னாடி பார்க்குற மாதிரியே பின்னாடி பார்க்குறேன், என்னை பின்னாடியும் பார்க்குறேன்னு சொன்னாங்க. அது ஒரு ஹதீஸ், அது பெரிய சப்ஜெக்ட், அதை வச்சுங்க. அப்ப நபிக்கு எல்லாமே தெரியும், நபி எல்லாமே பார்க்குறாங்க. அப்ப பின்னாடி ஒரு விஷயம் நடக்க போகுது, அது நபிக்கு முன்னாடியே தெரியுது. நீங்க சொல்லுங்க, சராசரியான ஒரு கிராண்ட் ஃபாதர், ஒரு பெத்தாப்பா தான் புள்ளை இப்படி பாதிக்கப்படுவான்னு தெரிஞ்சா என்ன செய்வாங்க? அதை விட்டு காப்பாற்ற நினைப்பாங்கல்ல. புள்ளையோட கழுத்துல வால் படாம காப்பாத்தணுமா இல்லைங்களாங்க? இல்ல நோய் வந்து இறந்து போவாரு, சரிப்பா அது தக்தி நம்ம செய்யும், எல்லாருக்கும் உடம்புனா நோய் ஒன்று வரதாங்க செய்யும் அப்படின்னு கடந்து போயிடலாம். ஆனால் கழுத்து வெட்டப்படும் என்று வரும்போது அது எப்படிங்க மனசு பதறாதுங்க? நீங்க வரலாறு பெரட்டுங்க, உலமா பெருமக்கள் இருக்கிறாங்க. எங்காச்சும் நபி அவர்கள் ஹுசைன் அலைஹிஸ்ஸலாம் ஹசன் அலைஹிஸ்ஸலாம் புகழ்ந்து பேசினாங்க, பிரியத்துல பேசினாங்க. யா அல்லாஹ் இவர்களுடைய மௌத்தை விட்டு காப்பாத்து, இந்த மாதிரி அகோரமான மௌத்தை விட்டு காப்பாத்துன்னு சொல்லி நீங்க வரலாறு எங்கேயுமே நீங்க தப்சீர்ல பார்க்கவே முடியாது. நபி துவா கேட்கவே இல்லை.
மொத்த குடும்பத்தை நபிகள் பெருமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எல்லா ஆசுராவுடைய நாள்ல எல்லா நபிமார்களும் என்ன செஞ்சாங்க? இலாஜ் கிடைச்சது. ஆனா இந்த ஆசுரால நபி தன்னுடைய மொத்த குடும்பத்தை இந்த தீனுக்காக, இந்த சன்மார்க்கத்திற்காக அர்ப்பணம் செய்த நாள் இந்த ஆசுராவுடைய நாள். நீங்க பகதாத் போயிருக்கீங்கல்ல, பகதாத் போனவங்களாம் தெரியும், பெரியவங்க தான் பெரியவங்களாம் போயிருக்கிறாங்க. அங்க தண்ணி பாட்டில், வாட்டர் தண்ணி, வாட்டர் பாட்டில், வாட்டர் தண்ணி குடிக்கிற பாட்டில் இருக்குமா, அதில் எதாவது எழுதிருக்குமா பார்த்தீங்களா? இப்போ இருக்கான்னு தெரியல. ஒரு 5-6 வருஷத்துக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா பகதாத் அந்த இமாம் ஹுசைன் அலி இஸ்லாமுடைய அந்த கர்பலா இடத்துல அந்த வாட்டர் பாட்டிலோ அல்லது வாட்டர் கேனா இருக்கும்போது அதில் எழுதியிருப்பாங்க, இஷ்ரபில் மா, தண்ணீரை குடியுங்கள், இஷ்ரபில் மா உதுகுர் அத்ஷ ஹுசைன். தண்ணி நல்லா குடிங்க, தப்பு இல்லை. ஆனா குடிக்கிறதுக்கு முன்னாடி இமாம் ஹுசைன் நினைச்சிட்டு குடிங்க. ஏன்னா நீங்க இப்ப ராகத்தா குடிக்கிறீங்க. இந்த தண்ணி இமாம் ஹுசைன் அலி இஸ்லாமுக்கு 3 நாளாக கிடைக்கவில்லை. 3 நாளாக கிடைக்கல. இன்னைக்கு நீங்க இப்ப இஃப்தார் நீங்க செய்ய போறீங்க, உங்களுக்கு நிர்வாகத்தினால பள்ளியாசல எல்லா வசதியும் செய்யறாங்க. ஆனால் இந்த வசதியில் எந்த ஒரு நியமத்தையும் இமாம் ஹுசைன் அலி இஸ்லாமும் சரி, அவங்க கூட வந்த 70 பேரும் சரி அனுபவிக்கவே இல்லை. இமாம் அப்துல் ரஹ்மான் இப்னு அவுஃப் ரலியல்லாஹு தஆலா அவங்களுடைய மகனார் நபியுடைய மறைவுக்கு பின்னாடி நோன்பு திறக்கிற நேரத்தில் ரமலானுடைய மாதத்தில் ஒரு இப்போ வந்துச்சுல ஹலீம் கஞ்சி, அந்த மாதிரி அந்த காலத்தில் ஒரு ஹலீம் கஞ்சி மாதிரி ஒன்று கொண்டாந்து முன்னாடி வைக்கிறாங்க. யார் முன்னாடி? அப்துல் ரஹ்மான் இப்னு அவுஃப். சொர்க்கத்தை கொண்டு சுபசெய்தி சொல்லப்பட்ட 10 நபர்களில் ஒரு நபர் அப்துல் ரஹ்மான் இப்னு அவுஃப் ரலியல்லாஹு தஆலா. அவங்க மாதிரி வந்து வைக்கிறாங்க. வச்சவொடனே கேட்குறாங்க மகனை பார்த்து, என்னப்பா இது புதுசாக இருக்கே, புது ஐட்டமாக இருக்கே அப்படின்னு சொல்லும்போது, ஆமா அப்பா இது வந்து கோஷ் கறியில் செஞ்ச ஒரு கஞ்சினா. அதை பார்த்துட்டு அப்படியே சாப்பிடாம உட்காந்துட்டே இருக்காங்களாம். சாப்பிடுங்க வாப்பா அப்படின்னு மகன் சொன்னாரு. அவங்க சொன்ன அடுத்த ஒரு வார்த்தை, இதெல்லாம் நபி சாப்பிடாமையா போயிட்டாங்க. ரஹமத்துல் ஆலமீன் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இது மாதிரி எந்த ஒரு நியமத்தையும் நபி அனுபவிக்கவே இல்லை. ஆனால் அவங்களுடைய உம்மத்தாகிய நாம் இன்று எவ்வளோ நியமத்தை நாம் அனுபவிக்கிறோம். இப்போ நாம செய்ய வேண்டிய ஒரே விஷயம்தான், அந்த நியமத்தை அனுபவிக்கின்ற போது அவர்களை நினைக்க வேண்டும். இந்த நியமத்தை நாம் அனுபவிக்கும் போது ஃபுராத் என்ற நதியிலிருந்து 3 நாள் தண்ணி கொடுக்காம இமாம் ஹுசைன் அலி இஸ்லாமுடைய குடும்பம் தடுக்கப்பட்டது. அதனால்தான் இன்னைக்கு எழுதி வச்சிருக்கிறான், இஸ்ரபில் மா, நீ எங்க ஊருக்கு வந்திருக்கிற தண்ணியை குடி, உனக்கு தாகம் எடுக்கும் தண்ணியை குடி. உதுக்கு ஒரு அத்திஷ ஹுசைன் ரலியல்லாஹ், ஹுசைன் ஆயத்தை நினைச்சிட்டு தண்ணியை குடி. ஏன்னா இந்த தண்ணிக்காக அவங்க தண்ணியே இல்லாம அல்லாட்ட போயிட்டாங்கன்னு சொல்றாங்க. ஆக இந்த ஆசுராவுடைய நன்னாளில் நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன்னுடைய முழு குடும்பத்தையும் குர்பானியாக ஆக்கினார்கள். எதற்காக? பின்னாடி வரக்கூடிய நாம் சலாமத்தாக வாழ வேண்டும் என்பதற்காக. பஞ்சம் இல்லாமல், பசி இல்லாமல் மகிழ்ச்சியாக வாழ வேண்டும். உங்களுடைய இபாதத்துக்கு எந்த விதமான தடை இல்லாமல் நீங்கள் நிம்மதியாக வாழ வேண்டும் என்பதை ஆசை வைத்து தன்னுடைய முழு குடும்பத்தையும் நபி அவர்கள் அர்ப்பணமாக ஆக்கிய நாள் இந்த ஆஷுராவுடைய நாள். எனவே அல்லாஹ்வுடைய மிக பெரும் ஒரு கிருபை, இந்த நல்ல மஜ்லிஸில் நீங்களாம் நேரத்தை அர்ப்பணம் செஞ்சீங்க. நீங்கள் செஞ்ச இங்கே ஒவ்வொரு நேரமும் உங்களுக்கு சொர்க்கத்தில் மிகப்பெரிய ஒரு பலன் தரக்கூடியதாக இருக்கும், நரகத்தை விட்டு தடுக்கும் இன்ஷா அல்லாஹ். ஏன்னா இங்கே வந்து நாம் யாரும் புறம் பேசலை, வீணான விளையாட்டு விளையாடல, தேவையில்லாத பேச்செல்லாம் பேசுறது இல்லை. தேவையான பேச்சு பேசப்படுகிறது, தரூது ஓதப்படுகிறது, சலவாத்து ஓதப்படுகிறது. இதெல்லாம் ஒரு பாக்கியமான, இதெல்லாம் வந்து நபி இது இப்போ உங்களுக்கு தெரியாது. இப்போ இந்த மஜ்லிஸோடைய அருமை இருக்குது பார்த்தீங்களா? இவங்க ஓதுற துவாவோ இவங்க ஓதுற பயானோ இப்போ நமக்கு சில சமயம் சடவு வரலாம், அலட்சியம் வரலாம், சொல்கிறேன். ஆனால் எப்போ தெரியுமா இதோடைய பலன் உங்களுக்கு தெரியும் தெரியுமா? எப்போ தெரியுமா? நான் பயானை முடிக்கிறேன். நம்ம மௌத்துடைய வக்தில் அல்லாஹ் நமக்கு ஈமான் நசீபாக்கணும், கலிமாவை நசீபாக்கணும், ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை நேரில் பார்க்குற பாக்கியம் கிடைக்கணும், நம்முடைய ஷேக்கு நம்மளோட அருகாமையில் இருக்கணும். அந்த பாக்கியத்தை அல்லாஹ் தரணும். இங்கே ஒரு மலக்கு, இங்கே ஒரு மலக்கு இருக்காருங்களே, எழுதக்கூடிய மலக்குகள். அதில் ஒரு மலக்கு வருவார், வந்து உங்களுக்கு சலான் சொல்லுவார், அஸ்ஸலாமு அலைக்கும். நல்ல விலைங்க. அவர் வந்து உங்களுக்கு சலான் சொல்லிட்டாருன்னா நீங்கள் சொர்க்கவாசி. ரொம்ப சிம்பிள். அவர் சொல்கிற ஒரே வார்த்தை, ருப்ப மஜ்லிஸின் அஜ்லஸ்தனா. உன் கூட நான் 80 வருஷம் இருந்தேன், 90 வருஷம் இருந்தேன். இந்த 80-90 வருஷ காலத்தில் நீ என்னை திக்ர் மஜ்லிஸுக்கு கூட்டு போன, சலவாத்து மஜ்லிஸுக்கு கூட்டு போன, தரூது மஜ்லிஸ். இது வந்து நான் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். சாரி, நான் அவங்க என்ன சொல்லுவாங்க, நல்ல மஜ்லிஸுக்கு போனேன்னு சொல்லுவாங்க. நான் உங்களுக்கு விளக்கத்துக்காக சொல்கிறேன். ஜிக்ர் மஜ்லிஸுக்கு கூட்டு போனேன், தௌபா மஜ்லிஸுக்கு கூட்டு போனேன், ரமலான் மஜ்லிஸுக்கு கூட்டு போனேன், பயான் மஜ்லிஸுக்கெல்லாம் கூட்டு போனேன். I am so very happy. 70 வருஷம் உன் கூட நான் இருந்தேன், உன் கூட நான் மகிழ்ச்சியா இருந்தேன். அப்படி சொல்லிட்டு நம்மளை பார்த்து சொல்லுவாங்க அந்த மலக்கு, அதோ பார் சொர்க்கம், உனக்குள்ள சொர்க்கம் தெரியுதுப்பா சொல்லுவார். அப்ப நல்ல வேலைக்கு நீ சொர்க்கத்தை முன்னோக்கி நிக்கிறீங்கன்னு அர்த்தம். அதே சமயம் இந்த மாதிரி மஜ்லிஸுகளை அலட்சியப்படுத்தி விட்டு சடவுப்பட்டு இதை தர்க்கு செஞ்சு நம்ம போனோம் வச்சிங்களேன், நீ போய் என்ன குரானை ஓத போற, வீட்டில் போய் குரானை ஓத போற, ஒன்று மொபைல் நோண்டு போறாங்க, இல்லை ஃபோனை பார்க்க போறீங்க, இல்லை டிவி பார்க்க போறீங்க, இல்லை எங்கேயா போய் கடத்தல போய் நிற்க போறீங்க. ஆனா இந்த பக்கம் இருக்க மலக்கு வருவாரு, உன் கூட 50 வருஷம் இருந்தேன், 70 வருஷம் இருந்தேன், பாவி ஒரு நல்ல மஜ்லிஸுக்கு என்ன நீ கூட்டு போனியா, அல்லாஹ்வுடைய லானத் உன் மீது உண்டாவதாக அப்படி சொல்லிட்டு, அதோ பார் எரியுதா, கண்ணுக்கு தெரியுதா, தெரியுது, நரகம், அது நீங்க தயாராகி போகுது அப்படிம்பாங்க. அப்ப நீங்க இங்க உட்கார்ந்திருக்க ஒவ்வொரு மஜ்லிஸும் உங்களை சொர்க்கத்தை நோக்கி கொண்டு போகிறது.
அந்த மலக்கு உங்ககிட்ட இருக்க மலக்கு உங்களை மகிழ்ச்சி அடைகிறார், சந்தோஷப்படுறார். அப்படிப்பட்ட மஜ்லிஸை தான் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம்ம எல்லாம் அல்லாஹ் ஒன்றா ஆக்கியிருக்கிறான். இப்போ நாமெல்லாம் வந்துட்டோம், நம்முடைய சகோதரர்கள் பல பேர் வரல. நாம என்ன செய்யணும்? அவங்களுக்காக துவா செய்யணும். யாரெல்லாம் அவங்களுக்கு இந்த பாக்கியத்தை கொடு, அவங்களும் இந்த மஜ்லிஸுக்கு வரணும், இந்த பாக்கியத்தை அடைஞ்சிக்கணும். இங்கே லேடிஸுக்கெல்லாம் வர முடியாது அல்ல, என் மனைவி வீட்டில் இருக்கிறாங்க, என் பொம்பளை பிள்ளை வீட்டில் இருக்கிறா, என் பையன் வெளியே போயிட்டான், ஆஃபீஸுக்கு போயிட்டான், அர்ஜென்ட்டான மீட்டிங் போயிட்டான், அல்ல இந்த பாக்கியம் அவனுக்கு கிடைக்கணும், துவா கேட்கணும். நிச்சயமாக அல்லாஹ் தாலா ஓர வஞ்சை பண்றவன் அல்ல, மிச்சம் பிடிப்பவன் அல்ல. அல்லாஹ் தாலா அவனுடைய ரஹமத்தை அல்லாஹ் தாலா வாரி வழங்க காத்து கொண்டிருக்கின்றான் இன்ஷா அல்லாஹ். அப்ப இந்த நன்னாள்ல எல்லா நபிமார்களுக்கும் அல்லாஹ் தாலா இலாஜ் கொடுத்ததை போன்று நமக்கும் இந்த மஜ்லிஸை விட்டு போகும்போது நம்ம மனசுல என்ன கவலை இருக்கோ, என்ன பாரம் இருக்கோ, என்ன கடன் தொல்லை இருக்கோ, இல்லை குடும்ப ரீதியான பிரச்சனையா இருக்கோ, எல்லாத்தையும் அல்லாஹ் தாலா இந்த நன்னால இந்த மஜ்லிஸை விட்டு நம்ம போகும்போது அல்லாஹ் தாலா பரிபூர்ணமாக அதோடு நீக்கி அருள் புரிவானாக. நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க குடும்பம் எப்படி இந்த நாளில் அர்ப்பணமாச்சோ அது போன்று நாமும் நம்முடைய வாழ்க்கையில் நம்மால் முடிந்த அளவு இந்த தீனுக்கு அர்ப்பணம் ஆவதற்கு அல்லாஹ் தாலா தௌஃபீக் செய்வானாக. இந்த மஜ்லிஸை அல்லாஹ் கபூல் செய்து கொள்வானாக. வாஹிர் தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.